பாருங்கள், இந்த உலகத்தில் மகிழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறது. நிறையா காரியத்தில் மகிழ்ச்சி அடையலாம். எப்படின்னா, ஒரு துணி எடுத்தால் கூட நம்மளுக்கு என்ன வரும்? இப்போ டவுனுகளில் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தால் எப்படி இருப்போம்? இடுப்பு வலியே இருந்தாலும் அது நம்மளுக்கு பெருசாக தெரியாது. என்னத்தினாலன்னு கேட்டிங்கன்னா, துணி எடுத்ததில் ஒரு சந்தோஷம். அப்புறம் பொருள் காட்சிக்கு போனால் ஒரு சந்தோஷம். அங்கே போய் குப்புற மலாக்க உளுந்து எந்திரிச்சு வரணும், அதில் ஒரு சந்தோஷம். அவன் போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டு திருப்பு திருப்புன்னு திருப்புறான், அதில் ஒரு சந்தோஷம். ஆமாவா இல்லைங்களா? சரி, அடுத்தது ஒரு நகை வாங்கிட்டு வந்தால் ஒரு சந்தோஷம். ஜெபிக்க போகலாமான்னு கேட்டால் தலைவலிக்கும்பாங்க. வா ஒரு நகை எடுத்துகிட்டு வருவோன்னு கேட்டால் தலைவலியாவது ஒன்றாவது பறந்துடும். ஏன்னு கேட்டால் மகிழ்ச்சி உள்ளுக்குள்ளே என்ன வந்துடுது? உள்ளுக்குள்ளே இருதயத்துக்குள்ளே வந்துடுது. அப்பா நமக்கு இன்றைக்கி நகை கிடைக்க போகுது. அங்கே போய் பார்த்தா தான் என்ன நகைன்னு தெரியும். வீட்டுக்காரர் சொல்லுவார், அங்கே போனது நாம் நினச்சிட்டு போவோம் தங்க நகை வாங்கி கொடுப்பாரு போலன்னு. அங்கே போனால் நகைன்னு தானே சொன்னேன், வெள்ளியில் இருக்கிறதும் நகை தான். அப்புறம் கவரிங்கில் இருக்கிறதும் நகை தான் அப்படின்னு அப்போ தான் தெரியும். அடுத்தது ஒரு இடம் வாங்கினா சந்தோஷம். ஆமாவா இல்லைங்களா? அடுத்தது ஒரு வீடு கட்டினா சந்தோஷம். ஒருத்தர் வந்து வீடு பிரதிஷ்டை அன்னைக்கு சோகமாக இருந்தாராம். அப்போ வர்றவங்கெல்லாம், பிரதிஷ்டைக்கு வர்றவங்கெல்லாம், ஏப்பா வீடு பிரதிஷ்டை அன்னைக்கு இப்படி சோகமாக இருக்கிற, எவ்வளோ பெரிய வீடு அழகாக வீடு கட்டியிருக்கிற, இவ்வளோ சோகமாக இருக்கிறேன். ஆனால் நீ வேற, இந்த வீட்டை கட்டுறதுக்கு எத்தனை பேர் வந்து வேலை செஞ்சாங்க, இந்த வீட்டை கட்டினாங்க. ஆனால் இந்த வீட்டுக்கு கடன் நான் ஒருத்தன் தான் கட்ட வேண்டியது இருக்குது. வீடு கட்டுறதுக்கு நிறைய பேர் வந்தாங்க, ஆனால் கடனை நான் ஒருத்தன் தான் கட்ட வேண்டியதாக இருக்குது. அதை நினச்சி எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு கார் வாங்கினா, புதுசாக ஒரு கார் வாங்கினா ஒரு சந்தோஷம். ஒரு பைக்கு வாங்கினா ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. அடுத்தது நம்ம இந்திய குடிமக்கள், இந்திய குடிகாரர்கள் குடித்தா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. எங்கிருந்து வருதுன்னு தெரில. ஏய் வாடா பாத்திரலான்றான். அவங்கெல்லாம் இந்திய குடிமக்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தது ஒரு செல்போனில் ஒரு கேம் ஆடினா கூட என்னது ஒரு மகிழ்ச்சி. ஆமாவே இல்லைங்களா? ஒரு சினிமா பார்த்தா ஒரு மகிழ்ச்சி, ஒரு சீரியல் பார்த்தா ஒரு மகிழ்ச்சி. இப்படி நிறைய மகிழ்ச்சி இருக்குது. அடுத்தது கர்த்தருக்குள்ளே இருந்தால் ஒரு மகிழ்ச்சி. இத்தனை மகிழ்ச்சியில் எது நிரந்தரமான மகிழ்ச்சி?
ஒரு சினிமா பார்த்தா எவ்வளோ நேரம்? 3 மணி நேரம். வாய்க்குள்ளே ஈ போகுதா, கொசு போகுதா, இல்லை மூட்டை பூச்சி போகுதான்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஒரு சீரியல் பார்த்தா ஆரம்பிக்கும் போது மகிழ்ச்சி, முடியும் போது அடாடா அதுக்குள்ளே முடிச்சிட்டானே, தொடருன்னு போட்டுட்டானே, மகிழ்ச்சி அப்போவே அரை மணி நேரத்தில் போயிடுது. ஒரு சாராயம் குடித்தா எவ்வளோ நேரம் அந்த மகிழ்ச்சி இருக்கும்? 3 மணி நேரம். ஒரு 3 மணி நேரம் இருக்கும். அதுவும் எவ்வளோக்கு குடிக்கணும்? குறைஞ்சது ஒரு 1000 ரூபாய்க்கு அது குடிக்கணும். அப்போ தான் 3 மணி நேரம். அதுக்கப்புறம் அவ்வளோதான், மகிழ்ச்சி முடிஞ்சு போச்சு. ஒரு எக்ஸிபிஷன் போயிட்டு வந்தால் எவ்வளோ நேரம்? சும்மா சொல்லுங்களேன். எங்களுக்கு பணம் கட்டும்போதே மகிழ்ச்சி போயிடுது. டே அப்பா, இவ்வளவு பணமா இதுக்கெல்லாம் அப்படின்னு. அப்போது ஒரு நகை வாங்கினா எத்தனை பேர்த்துக்கு நகை வாங்கி வாழ்நாள் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கிறான். எடுக்கிற அன்னைக்கு அலையில்லையா, அதையே ஏதாவது ஒரு நாளைக்கு கல்யாணத்துக்கு போட்டு போவோம், அன்னைக்கு மட்டும் மகிழ்ச்சி. என்னப்பா போகும்போது சந்தோஷமாக தானே போனேன், வரும்போது மகிழ்ச்சி இல்லாமல் வர்றையே அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் கர்த்தருக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இருக்குது பாருங்க, அது நம் வாழ்நாள் முழுவதும் ஆயுசுக்கும் அந்த அபிஷேகம் உங்களோடு கூட இருந்து உங்களை மகிழ்ச்சியாக அது வைத்திருக்கும். அல்லேலூயா.